அனைவருக்கும் வணக்கம். சமூக வலைத்தளத்தில் ஒரு இஸ்லாமிய சகோதரர் அதிமுகவுடன் பாஜக கூட்டணி என்றவுடன் மிகவும் தரக்குறைவாய் பேசுகிறார். ஏன் பாஜக என்றால் தீண்டப்படாத கட்சியா? பாஜக என்றால் உங்களுக்கு ஏன் இவ்வளவு கோபம் முஸ்லீம்களுக்கு வருகிறது? பாஜக எல்லா மாநிலங்களும் வடநாடுகளில் முஸ்லீம்கள் எல்லாரும் ஓட்டு போட போய்தானே அது ஆளுங்கட்சியாக இருக்கிறது. நீங்கள் ஏன் இப்படி வீண் பிரச்சனைகளை கிளப்புகிறீர்கள்? வீண் விஷ விதைகளை இந்து முஸ்லீம் கலவரத்தை தூண்டும்படியாக நடக்கிறீர்கள். ஆளுங்கட்சி இதற்கு ஏன் துணை போகிறது? உடனே அவர்களை கைது செய்து நடவடிக்கை எடுக்காமல் கூட்டணி கட்சிகள் எல்லாம் இது என்னங்க? பாஜக ஆளும் நமது பாரத பிரதமர் மாண்புமிகு மோடிஜி செல்லும் இடமெல்லாம் சிவப்பு கம்பளம் வே கீழே போட்டு அவர்களை ராஜ மரியாதையோடு எல்லோ நாட்டு தலைவர்களும் வரவேற்று அவர்களுக்கு பரிசு, அவர்களுக்கு மாலைகள், மரியாதைகள், அவர்களுக்கு பட்டம் சூடுகிறார்கள். அதில் நமது முஸ்லீம் நாடுகள் நிறைய நாடுகளுக்கு அவர் சென்றுள்ளார். அவர்களுக்கு எப்படி சிறப்பான வரவேற்பு அளிக்கிறார்கள்? நீங்கள் இங்கே இருந்துக்கிட்டு ஏன் இப்படி புரளியை கிளப்பிக்கிட்டு பாஜக மோசமான கட்சி, மதவாத கட்சிங்கிறீங்க? நான் ஒன்றை கூறுகிறேன். கொரோனா காலத்தில் நீங்கள் தடுப்பு ஊசி அவர்கள் தயார் செய்து வெளி நாட்டுக்கு அனுப்பினார். நம்ம ஊர்களிலும் சிறப்பாக செயல்பட்டு அந்த கொரோனா நோயை எல்லோருக்கும் கோடிக்கணக்கில் பணம் செலவழித்து எல்லோர் உயிரையும் காப்பாற்றினார்கள். அதில் மோடி, மதிப்புக்குரிய மாண்புமிகு மோடி அவர்கள் முஸ்லீம்களுக்கு போடக்கூடாது ஊசி என்று சொன்னார்களா? உங்களுக்கு ஏன் அறிவு இல்லை? எல்லோரும் தானே கொரோனாவை சந்தித்தோம். உலக நாடுகள் வாழ்க்கையை புரட்டி போட்டது. அதை கொஞ்சம் சிந்தியுங்கள் சகோதர சகோதரிகளே. நான் சொல்வதை நீங்கள் தனிமையாக இருந்து சிந்தியுங்கள். அவர் எவர் எவ்வளவு சிறப்பாக நம்மளுக்கெல்லாம் ஒரு பாதுகாப்பாக இருந்து நம்மளை அந்த நோயிலிருந்து மீட்டு கொண்டு வந்தார், பொருளாதாரத்தை மீட்டு கொண்டு வந்தார். மேலும் ரேஷன் அரிசி அந்த நேரத்தில் எவ்வளவு கொடுக்கிறார்களோ அந்த அளவு இன்னும் குறையாமல் கொடுப்பதற்கு அவரது மாநில அரசுகளுக்கு உத்தரவிட்டு அது வழங்கப்படுகிறது. முஸ்லீம்களுக்கு ரேஷன் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிருந்தாரா? முஸ்லீம்களுக்கு வர்ற திட்டங்களில் சாலைகள், நெடுச்சாலையில் முஸ்லீம்கள் போகக்கூடாது, நான் போட்ட சாலை, ஏர்போர்ட்டு அப் நீங்கள் இது பண்ணக்கூடாது, கப்பல் போக்குவரத்து அப்படி சிறப்பாக இருக்கிறது, ரயில் போக்குவரத்து நீங்கள் போகக்கூடாது, முஸ்லீம்கள் இந்துக்கள் போகணும்னு சொல்கிறாரா? எத்தனையோ நல்ல திட்டங்கள், எத்தனையோ சிறப்பான திட்டங்கள் கொண்டு வந்தும் ஏன் உங்களுக்கு? சரி, நான் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன். அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஆர்எஸ்எஸ்ங்கிற ஒரு பேர் இயக்கத்திலிருந்து பிரிந்து கட்சியாக மாறினார்கள். எண்பதாவது வருஷம் ஒற்றுமையுடன் இருந்து நல்ல கொள்கைகள், ஒற்றுமைதான் மிக முக்கியம். நீங்கள் ஆளுக்கு ஒரு முஸ்லீம் கட்சிகளை வச்சுக்கிட்டு இத்தனை வருஷமாக ஏன் அடிமைகளாக இருக்கிறீர்கள்? ஒரு எம்எல்ஏவுக்கு ஒரு எம்பி சீட்டுக்கு கூட்டணியாக உங்களுக்கு வெக்கமா இல்லையா? நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையாக எத்தனை வருஷம் ஆச்சு இந்தியா சுதந்திரம் அடைந்து, ஒரு கட்சியை ஏன் ஆரம்பிக்கவில்லை? நீங்களும் இருப்பீர்கள் எதிர்கட்சியாகவோ ஆளுங்கட்சியாகவோ, உங்களுக்கு ஏன் அந்த இது இல்லை, ஒற்றுமை இல்லை? அப்போ மக்கள் உங்களை நிராகரிக்கிறார்கள். உங்களுக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை இல்லை, ஒன்றும் இல்லை. பின்ன ஏன் நீங்கள் குறை சொல்கிறீங்க பாஜக அரசை? அது ஒரு சிறந்த இயக்கமாக இருந்து இன்று ஆட்சியில் இருக்கிறது. அதை பழி போடாதீர்கள். அது ஒரு நல்ல கட்சி, எல்லோருக்குமான கட்சி, நேர்மையான கட்சி, லஞ்சம் ஊழல் இல்லாத கட்சி. இப்படி சகோதரர்களே, நீங்கள் அவதூறாக பேசாதீர்கள். உங்களுக்கு ஓட்டு போட இஷ்டம் இருந்தால் போடுங்கள், மற்றபடி வாயை மூடிட்டு விமர்சனம் செய்யாமல் இருங்கள். அதுதான் நல்லது. நீங்கள் இப்படி செய்தால் அந்த அல்லாவை நினைப்பவர்கள் அந்த அல்லாவே உங்களை மன்னிக்க மாட்டார்.